எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷனே ஒர்க் ஆகலையா? நீங்களே எத்தனையோ மெத்தட் ட்ரை பண்ணுறீங்களா? 999 369 எத்தனையோ மெத்தட், பல மெத்தட் ட்ரை பண்ணிட்டீங்களா? வாட்டர் Manifestation, 68 second, இந்த மாதிரி நிறைய மெத்தட் இருக்குது லா ஆஃப் அட்ராக்ஷன்லேயே. ஆனால் எதுவுமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலையா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். அதுக்கு முன்னாடி நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி ஃப்ரீ கவுன்சிலிங் கிளாஸஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் உங்களுக்கு அதெல்லாம் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். கவுன்சிலிங் எல்லாமே ஃப்ரீ தான். ஃப்ரீயாக கவுன்சிலிங், பர்சனல் கோச்சிங் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏன் இந்த மெத்தட் எதுவும் ஒர்க் ஆகலை? ஆனால் உங்களுக்கு பாதி விஷயம் ஒர்க் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் ஒரு சின்னதாக எதுக்காவது மேனிஃபெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் ஒர்க் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் ஒரு 10 விஷயத்துக்கு ஒர்க் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் லைஃப்பில் ஒரு 5 விஷயம் கண்டிப்பாக ஒர்க் ஆகிருக்கும். எதுவுமே ஒர்க் ஆகாமல் 0% எதுவுமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக ஒரு 10 விஷயத்துக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணிங்கன்னா 5வது ஒர்க் ஆகிருக்கும். மிச்சம் 5 ஏன் உங்களுக்கு ஒர்க் ஆகலை? ஏன்னா நீங்கள் அதை நம்பிக்கையோடு பண்ணீங்க, ஒரு வைப்ரேஷன் கொடுத்தீங்க. இந்த மித்த எதுக்குமே நீங்கள் வைப்ரேஷன் கொடுத்துருக்க மாட்டீங்க, ஒரு எக்ஸ்பெக்டேஷன்லேயே பண்ணியிருப்பீங்க. அது எல்லாம் நடந்துருச்சு, ஸோ இதுவும் நடந்துடும், இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன்லேயே பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு சிம்பிளாக புரியணும்னா நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒருத்தவங்க கிட்ட இருந்து ஃபோன் கால் வரணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, ஆனால் அது வந்திருக்கும். இப்போ நீங்கள் ஒரு 5 பேருக்கு ஃபோன் கால் வரணும்னு மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். 5 பேர்கிட்டேருந்து உங்களுக்கு காலோ மெசேஜோ ஏதோ வரணும்னு, ஆனால் ஒரு 3 பேர்கிட்டேருந்து தான் வந்திருக்கணும், மிச்சம் 2 பேர்கிட்ட வருது. ஏன்னா நீங்கள் உங்களோட வைப்ரேஷனை உங்களால் ஃபீல் பண்ண முடியல, நீங்கள் ஒரு இதில் பண்ணியிருப்பீங்க. ஸோ நம்ம எப்படி வைப்ரேஷன் இன்க்ரீஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம எந்த ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டாலுமே நம்மளுக்கு வைப்ரேஷன் தான் முக்கியம். நீங்கள் கொடுக்குற அந்த ஃபீலிங்ஸ், அந்த உணர்வு தான் லா ஆஃப் அட்ராக்ஷன். அதுதான் பிரபஞ்சத்துக்கு புரியும். நீங்கள் எழுதுகிற வார்த்தையோ நீங்கள் எழுதுகிற மெத்தடோ அதுவும் லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு புரியாது. ஐ மீன் பிரபஞ்சத்துக்கு அது புரியாது. நீங்கள் பேசுகிற பாஷை எதுவும் அதுக்கு புரியாது. நீங்கள் கொடுக்குற உணர்வு தான் புரியும். நீங்கள் சோக மனநிலையில் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் சந்தோஷமான மனநிலையில் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அதுதான் அது உங்களுக்கு கொடுக்கும். ஸோ நம்ம வைப்ரேஷனை எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். சில பேருக்கு மெத்தட் எல்லாமே ட்ரை பண்ணுவாங்க, ஆனால் அன்றைக்கி டே ஃபுல்லாக இப்போ காலையில் ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, எக்ஸாம்பிள் 3 6 9னா காலையில் 3 டைம்ஸ் எழுதுவாங்க, மதியம் 6 டைம்ஸ் எழுதுவாங்க, அப்புறம் நைட்டு 9 டைம்ஸ் எழுதுவாங்க. அதே மாதிரி எழுதிட்டு அந்த எழுதுகிற டைம் மட்டும் பாசிட்டிவாக இருப்பாங்க. மற்ற நேரம் ஃபுல்லாக நடக்குமா நடக்காதா, ஒரு நெகட்டிவ் தாட்லேயே ஒரு லேக்லேயே இருப்பாங்க, ஒரு எதிர்மறையான எண்ணத்துலேயே இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு குழப்பத்தில், இல்லைன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன்லேயே நம்ம எழுதிட்டோம் எப்போ நடக்கும் ஒரு ஏக்கத்துலேயே இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் மோஸ்ட்டாக மெத்தட் ஒர்க் ஆகாது. நீங்கள் என்ன தான் செஞ்சாலும் ஒர்க் ஆகாது. நீங்கள் ஒரு ஃபீலிங்கை கொடுத்துட்டு எக்ஸ்பெக்டேஷனை ஸ்டாப் பண்ணுங்கள். பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கொடுத்துட்டீங்க, அது உங்களுக்கான வேலையை செய்யும். இப்போ நீங்கள் ஒன்று வந்து ஃபீல் பண்ணுறீங்க, ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, கார் உங்ககிட்ட இருக்க மாதிரி தான் ஃபீல் பண்ணுறீங்க.
அப்போ அந்த உணர்வே பிரபஞ்சத்துக்கு போய் சேர்ந்துரும். திரும்ப நீங்கள் எப்போ கார் வரும் எப்போ கார் வரும்னு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அப்போ பிரபஞ்சமே கன்ஃபியூஸ் ஆயிரும். உங்கள் உணர்வுகள் என்ன கொடுத்தாங்க, கார் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வை கொடுத்தாங்க, அப்புறம் எப்போ வரும்னு கேட்குறாங்க, அப்போ எதுதான் இவங்களுக்கு வேணும்னு சொல்லி தான் உங்களுக்கு எல்லாமே டிலே ஆகும். உங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது டிலே ஆகிட்டே இருக்கும். அதுவே ஒரு கன்ஃபியூஸான நிலையில் இருக்கும். உங்களுக்கு என்ன கொடுக்குறதுன்னு தெரியாமல் தான் உங்கள் Manifestation லேட் ஆகுது. ஸோ நீங்கள் ஒரு உணர்வை கொடுத்துட்டீங்கன்னா அதை அப்படியே விட்டுட்டு வேறு எதுவும் நெகட்டிவாக எடுத்துக்காதீங்க. எல்லாமே அடுத்துக்கப்புறம் அது உங்ககிட்ட இருக்குது, அவ்வளோதான். அந்த தாட்டு எப்போ கிடைக்கும் அப்படின்றனால அது ஆந்தவே என்கிட்ட வந்துட்டுருக்கு அந்த மாதிரி சொல்லி நிறைய பாசிட்டிவான வார்த்தைகளை பேசுங்க. வைப்ரேஷனை எப்படி கொடுக்குறது? நீங்கள் அப்படியே ஃபீல் பண்ணுங்கள். ஒரு பொருள் அதை டச் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு கார் தான் வேணும்னா அது எந்த கார், என்ன மாடல், என்ன இது எல்லாம் உங்களுக்கு கொடுத்து அப்படியே அந்த கார் உங்கள் கண்ணு முன்னாடி நிற்கிற மாதிரி ஃபீல் பண்ணுங்கள். அப்படியே அந்த வைப்ரேஷனை கொடுங்க. உங்களால் 100% ஃபஸ்ட்டு கொடுக்க முடியல, it's okay. அடுத்து 50% அந்த உணர்வை கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களால் 100% அதை ஃபீல் பண்ண முடியும், விஷுவல் பண்ண முடியும். அப்போ பிரபஞ்சத்துக்கு அந்த உணர்வு போய் சேர்ந்து கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் உங்களோட கோல் கரெக்டாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு ஒரு மொபைல் வேணும் அப்படின்னா நிறைய மொபைல் இருக்குது, உலகத்தில் நிறைய மொபைல் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன மொபைல் வேணும், என்ன மாடல் வேணும், எல்லாமே நீங்கள் கோல் கிளியராக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் Manifestation மின்னல் வேகத்தில் ஒர்க் ஆகும். ஸோ நம்ம நாலே நாலு விஷயந்தான். கோல் கிளியராக இருக்கணும், நெகட்டிவ் தாட்ஸ் வரக்கூடாது, எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடாது, உணர்வு பூர்வமாக பண்ணணும். இது நாலு நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரபஞ்சம் மின்னல் வேகத்தில் வேலை செய்யும், உங்களுக்கு டக்குன்னு நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். எந்த எக்ஸ்பெக்டேஷனும் வச்சுக்கிடாதீங்க. ஃபீலிங்ஸ் கொடுங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீலிங்ஸ் கொடுக்க அந்த உலகத்தில் வாழ வாழ, நீங்கள் ஆசைப்படுற உலகத்தில் வாழ வாழ உங்களுக்கு அதே உலகம் அப்படியே அமைஞ்சு போயிடும். அதே மாதிரி நீங்கள் ஆசைப்பட்ட லைஃப்பில் இருப்பீங்க. ஸோ எல்லாமே 4 மெத்தடை, இந்த 4 விஷயத்த ஞாபகம் வச்சு உங்கள் ப்ராக்டிஸையோ உங்கள் இதையோ ட்ரை பண்ணுங்கள். உங்கள் மேனிஃபெஸ்டேஷனையோ கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆகும்.